ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து டவுட் கேட்டிருக்கீங்க. அதில் வந்து பேக் டாட் வந்து என்ன மெஷர்மெண்ட்டில் பிடிக்கிறதுன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நெக்கோடைய இது வந்து பேக் வந்து ரொம்ப ஓப்பன் ஆகி போகுது, விரிஞ்ச மாதிரி இருக்குது கழுத்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. அது இல்லாத ஷோல்டர் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதுக்கு வந்து இந்த இதில் வந்து நான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் சொல்கிறேன். இது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு பேக்கில் வந்து நம்ம ஒரு நெக்கு வந்து சின்னதாக, அதாவது ரெண்டரை இன்ச்சு நெக்குடைய அகலம் வச்சு நெக்கு வந்து கம்மியாக வைக்கிறோம், அதாவது ஒரு ஆறு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு, ஏழு இன்ச்சு இதுக்குள்ளே வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஏன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இருக்கிற வரைக்கும். அதுக்கு மேலே நம்ம டெப்த் அதிகமாக வைக்கிறோம் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதில் ஒட்டி நிறையா ஷோல்டர் லூஸ் வரும், கழுத்து லூஸ் வரும், ஆம்ஹோல் லூஸ் வரும், இந்த மாதிரி நெக்கு ஓப்பன் ஆகும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஏன் அப்படின்னா நெக்கு அகலமாகும் போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உங்களுடைய பேக் வந்து, அதாவது முதுகு வந்து ரொம்ப அதிகமாக தெரியும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளாத் வந்து அங்கே இல்லாத போது எவ்வளோ வேணாலும் அது ஓப்பன் ஆகும். அப்போ அதுக்கு மற்ற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் அது வந்து கரெக்டான இடத்துல வந்து உங்களுக்கு சீட்டிங் ஆகும். அப்போ அதுக்கு என்னென்ன ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா, பேக்கில் முதல்ல ஆம்ஹோல் அளவு நமக்கு கரெக்டாக இருக்கணும். நம்ம ஆம்ஹோல் மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அளவில் எடுக்கும் போதும் அந்த blouse வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது முதல்ல போட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். முதல்ல ஆம்ஹோல் எப்படி அப்படின்னா நம்ம ரைட் ஹேண்டில் போட்டு பாருங்க. ரைட் ஹேண்டில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அளவு, ஏன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டுக்குமே அளவு வந்து வித்தியாசம் வரும். நம்ம அதிகமாக ஒர்க் பண்ணுற கை வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து அதுக்கு ஒர்க் கொடுத்துட்டே இருக்கிறனால உங்களுக்கு அந்த கை சைடு இருக்க அந்த இது மசில்ஸ் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் லெஃப்டை விட அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் லெஃப்ட் அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரைட்டில் போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே ஆம்ஹோல் போய் உங்களுக்கு சீட்டிங் ஆகாது. கை வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஒன் இன்ச்சுக்கு முன்னாடியே நின்னா கூட உங்களுக்கு நெக்கு வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஏன்னா கரெக்டாக ஆம்ஹோலும் அந்த ஸ்லீவும் கரெக்டான லூஸில் உள்ளே ஏறி வந்து ஷோல்டரில் உட்கார்ந்தாதான் நெக்கு வந்து விரியாமல் இருக்கும். அதனுடைய போர்ஷனில் கரெக்டாக அது சீட்டிங் ஆகும். உங்களுக்கு வந்து ஆம்ஹோல்லையே கை உள்ளே போகலை அப்படிங்கும்போது நீங்கள் எவ்வளோ எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் உள்ளே போட்டு பட் ஹூக் போட்டுட்டீங்கனாலும் அது வந்து அது எங்கே அது இழுக்குதோ, கை அசைய அசைய உங்களுக்கு அந்த டைட் எங்கே இருக்கோ அது இழுக்க இழுக்க உங்களுக்கு வந்து அந்த நெக்கு வந்து விரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உள்ளே போட்டிருக்க இன்னர் முதல் கொண்டு நமக்கு வெளியே வரும்.
அதனால் முதல்ல நம்ம கரெக்டாக பார்க்க வேண்டியது ரைட் சைடு ஹார்ம் ஹோல் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது. அதாவது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லும்போது ஒன் இன்ச் வரைக்குமே ரைட்டு லெஃப்ட் ஸ்லீவுக்கு வந்து வித்தியாசம் இருக்குது. அதாவது நான் நிறையா பேருக்கு நான் ஸ்டிச் பண்ணும்போது ரைட்டில் வர்ற அளவு ரைட் சைடும் லெஃப்டில் வர அளவு லெஃப்ட் சைடும் தான் நான் வச்சுருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா ரைட் சைடை மட்டும் நம்ம மேக்ஸிமம் அதிகமாக வச்சுக்கணும், கரெக்டாக வர்ற மாதிரி. லெஃப்ட்டு பற்றி நமக்கு ப்ராப்ளம் இல்லை, அது நம்ம சாரீ போட்டு கூட நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லீவ் வந்து லூஸாக இருந்தால் நமக்கு அவ்வளோ தெரியாது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அதை ஒரு சின்னதாக ஒரு டாட் போட்டு அந்த இதை வந்து நீ ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வர ப்ராப்ளம் இதுதான். அடுத்தது வந்து பேக் சைடில் வந்து இடுப்புக்கு கீழே மசில்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து blouse வந்து முன்னாடி இழுத்துட்டு தான் வரும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா பேக் சைடு வந்து நீங்கள் இறக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வைக்கணும். இறக்கம் சேர்த்தி வச்சுட்டு நெக்கு நீங்கள் கரெக்ட் பெருசாக வைக்கும்போது அந்த பேக் சைடு வந்து அந்த ஆம்ஹோலோட அளவை நீங்கள் குறைச்சிக்கணும். ஃப்ரண்ட்டு வந்து எப்பவும் போல தான், அதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். பேக்கில் வந்து அந்த ஆம்ஹோலுடைய டெப்த்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். அப்போ வந்து பேக் போர்ஷன் வந்து நமக்கு கம்மியாக வரணும். அதாவது ஃப்ரண்ட் அளவுக்கு பேக்கும் நமக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பேக்கில் வந்து நிறைய அந்த ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் வேர் பண்ணும்போது என்ன ஆகும், ஃப்ரண்ட்டும் பேக்கும்னா ஆம்ஹோல் கிட்டேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு கிளாத்து நம்ம இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு க்ரஷ் மாதிரி இருக்கும். அதனால் பேக்கினுடைய ஆம்ஹோலை நம்ம குறைக்கணும். பேக்கோட ஆம்ஹோலை குறைச்சி பேக் சைடை இழுத்து பிடிச்ச மாதிரி நம்ம வச்சோம்னா ஃப்ரண்ட் வந்து நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், வேர் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து டைட்டாக போடாதீங்க. டைட்டாக போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு உடம்புல இருக்க ஃபிட்டிங் வந்து குறையும். ஸ்லீவ் வந்து லைட்டாக லூஸு ஈஸியாக போட்டு நம்ம கழட்டுற அளவுக்கு தான் நம்ம வந்து blouse வேர் பண்ணணும். அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா தான் ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து சீட்டிங் ஆகும், நெக்கு லூஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் ஸ்லீவை வந்து ஈஸியாக உள்ளே போட்டு ஆம் ஹோல் வரைக்கும் கரெக்டாக போய் சீட்டிங் ஆகிற அளவுக்கு நீங்கள் அதை லூஸ் வச்சு தான் நீங்கள் தைக்கணும். அந்த மாதிரியான சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக் வந்து ரொம்ப நீங்கள் வந்து லோவாக வைக்கிறீங்க, அகலமாக வைக்கிறீங்க, ஷோல்டருடைய அகலம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு கட்டிங் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், பேக்குக்கு தேவையில்லை. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன் சைட்லேயுமே வந்து நீங்கள் ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் எப்படி நாம் ஆம்ஹோலுடைய அந்த முதுகுனுடைய அகலம், அதாவது நெக்கு விரியறதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆம்ஹோல் கிட்ட வர உடம்பு சுற்றளவை நம்ம குறைக்கிறோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து ஆம்ஹோல் கிட்ட குறைக்க வேண்டாம். ஏன்னா ஆம்ஹோல் கிட்ட குறைச்சா உங்களுக்கு சைடில் வந்து மசில்ஸ் இருக்கிறனால blouse வந்து அது ஒரு ஷேப்பாக வேற மாதிரி ப்ராப்ளம் கிரியேட் ஆயிரும். அதனால நெக்கு கிட்ட க்ளோஸ் ஆகிற இடத்துல வந்து ஹூக் போடுற இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்லாண்டிங்காக கட்டிங் போட்டுக்கோங்க. மற்றபடி உங்கள் ஆம்ஹோல் சுற்றளவுலேயோ செஸ்ட் ரவுண்ட்லேயோ நீங்கள் எடுத்திருக்க அளவில் எந்த ஒரு சேஞ்சஸும் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த கட்டிங்கில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆம்ஹோல் அளவு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கரெக்டாக வரணும். ஏன்னா பேக்கில் குறைக்கும் போது ஃப்ரண்ட்டில் குறைச்சாதான் உங்களுக்கு ஆம்ஹோல் அளவு குறையும். நீங்கள் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ண தேவையில்லை, பேக்கில் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். இது எல்லாமே நெக்கு ஒரு அளவுக்கு மேலே போயிருச்சுன்னா வர்ற ப்ராப்ளம். அதே மாதிரி நெக்கு ஓவராக விரிஞ்சு போகிறதுங்கிறதுக்கு ஒரே காரணம் ஆம்ஹோல் ஃபிட்டிங் கரெக்டாக இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். அடுத்தது வந்து நம்ம நெக் பீஸ் வைக்கும்போது அந்த பீஸ் வந்து கரெக்டான ஷேப்பில் உங்களுக்கு வந்து கிராஸாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் பீஸாக வெட்டினீங்கனாலும் அதை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது அந்த நெக்கு மட்டும் தனியாக ஷோல்டர் வந்து கழண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பேக்கில் வந்து கரெக்டாக உடம்புக்கு தகுந்த மாதிரி ஆம்ஹோல் வந்து ஃபிட்டிங்காக கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இப்போ இதில் அடுத்தது வந்து ஷோல்டர் வந்து எப்படி ஜாயின் பண்ணி எப்படி நெக் பீஸ் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இது நம்ம வந்து பேக் ஒரு போர்ஷனில் வந்து கீழே மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அந்த மடித்து தைக்கிறதுமே வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் ஃபோல்டு பண்ணும்போது கரெக்டாக அந்த எல்லா அளவுமே கரெக்டாக வரணும். இப்போ வந்து எக்ஸஸாக நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுருக்க அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வர்ற இதில் வந்து கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து எட்டு இன்ச்சு வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நாலு இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணி நான் ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த நாலு இன்ச்சில் நீங்கள் டாட் பிடிக்கும்போது நெக்கு வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா ரொம்ப டீப்பாக இருக்க நெக் எல்லாமே உங்களுக்கு அப்படி இருக்கும். அப்படி வரும்போது அந்த டாட்டை வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு வந்து உள்பக்கமாக தள்ளிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அவுட்டரில் வர வர நெக்கு விரிகிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அப்படி வரும்போது அந்த டாட்டை வந்து நீங்கள் இது வந்து எல்லாத்துக்குமே இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, கரெக்டாக அந்த சென்டர் பார்த்து நீங்கள் ட பிடிச்சிங்கன்னா போதும். ஆனால் சப்போஸ் நெக்கு வந்து ரொம்ப விரிஞ்சு போகுது அப்படிங்கும்போது உள்பக்கமாக ஒன் இன்ச்சு நீங்கள் தள்ளிக்கோங்க, அல்லது ஒரு அரை இன்ச்சு உள்பக்கமாக தள்ளிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டாட் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த நெக்கு வந்து ஓப்பன் ஆகாது. அதுவே நீங்கள் கரெக்டாக சென்டரில் வச்சு டாட் பிடிச்சிங்கன்னா நெக்கு வந்து விரிஞ்ச மாதிரி தெரியும். இது வந்து ஒரு ரீசன். அதாவது நெக்கு வந்து ஒவ்வொரு பாடிக்கு வந்து ரொம்ப ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்ணோம்னா ஓரளவுக்கு வந்து அந்த நெக்கு நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வந்து அந்த ஓப்பன் ஆகிறத வந்து அவாய்ட் பண்ணலாம். அதனால் நீங்கள் அந்த டாட்டை வந்து கரெக்டாக சென்டரில் பிடிக்காம கொஞ்சம் உள்பக்கமாக தள்ளி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்குக்கு கீழே கரெக்டாக அந்த டாட் வரும். இந்த டாட்டோட இது வந்து நமக்கு பேக் சைடு வந்து தூக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்க்கும்போது நெக்கு நீங்கள் வந்து கரெக்டாக என்ன ஷேப்பில் வரைஞ்சிருக்கீங்களோ அதே ஷேப்பில் அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் டாட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்லேயுமே சில விஷயங்களெல்லாம் இந்த வீடியோ போடும்போதே நான் சொல்லியிருக்கேன் எப்படி கவனித்து போடணும் அப்படிங்கிறது. அதெல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணி டாட் முதல் கொண்டு ரெண்டு சைடும் ஈக்குவலாக பிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து அந்தந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம பேக் ஸ்டிச் போட்டு அதை நம்ம ஜாயின் பண்ணணும். ஏன்னா பேக் ஸ்டிச் போடாமல் ஜாயின் பண்ணிங்கன்னா நெக்கும் ஆம்ஹோலும் ஸ்லீவும் அட்டாச் பண்ணும்போது பிரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த இது வந்து ஸ்லிப் ஆகாமல் ஈவனாக வர்ற மாதிரி double stitch back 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 stitch போட்டு நீங்கள் போடுங்க. அதே மாதிரி நம்ம நெக் பீஸ் வந்து கரெக்டாக கிராஸ் பீஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரவுண்ட் ஷேப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃப்ளெக்சிபிளாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் தான் வேணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பிகினர்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரெயிட் பீஸை கட் பண்ணி வைக்கிறீங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பைப்பிங்கோட சேர்த்து இப்படி ஓப்பன் ஆகி தான் நிற்கும். அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கிராஸ் பீஸை வந்து நல்லா எவ்வளோ எக்ஸ்பெண்ட் ஆகிற அளவுக்கு கிராஸ் போட முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு நீங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா எண்டு வரைக்கும் அதே கால் இன்ச்சில் தான் நீங்கள் கொண்டு போகணும். கால் இன்ச்சை விட அந்த ஒரு கைடு அளவுக்கு, அதாவது ஒரு கைடு, இது டபுள் கைடு இருக்குது, அதில் சிங்கிளாக வர ஒரு கைடு அளவுக்கு நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா போதும். அதுக்கு மேலே கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்கோட ஷேப்பு மாறும், அகலம் மாறும், எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஷேப்பு வந்து வராமல் போயிடும். அதனால் அந்த நெக்கோட ஷேப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இழுத்த மாதிரி இருக்குது, லெஃப்ட் சைடு இழுத்த மாதிரி இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த சிங்கிள் கைடு அளவுக்கு ஈவனாக நீங்கள் கொண்டு போகணும். அதுக்கு பர்ஃபெக்ஷன் தான். அதாவது நெக்குடைய அந்த நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணி இருக்கிறது முதல் கொண்டு நம்ம நெக்கு வெட்டி இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஜாயிண்ட் எல்லாம் கரெக்டாக வந்தால் தான் நீங்கள் எதிர்க்கிற எதிர்பார்க்குற மாதிரி அந்த கிளாத் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் மேக்சிமம் வந்து நீங்கள் வெட்டும் போதே ஒரு சில விஷயங்களை வந்து கவனித்து நீங்கள் வெட்டுங்க. அதே மாதிரி அந்த ஷோல்டர்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஷோல்டரில் வந்து ஒரு பெண்டு தெரியும், அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஏன் ஸ்ட்ரைட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அந்த நெக் இருக்கிற ஷேப்புக்கே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து லைட்டாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வரக்கூடாது அப்படின்னா ரொம்பவும் தள்ளிட வேண்டாம், சும்மா லைட்டாக நீங்கள் வந்து அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன் சைடு வந்து நம்ம கிராஸ் போட்டுக்கு இது கட் பண்ணோம் அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது நீங்கள் அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும், ஸ்ட்ரைட் பண்ணணும். அதே மாதிரி ஷோல்டர் ஜாயிண்டை பேக் சைடு நீங்கள் தள்ளி விட்டுக்கணும், ஃப்ரண்ட் சைடு தள்ளி விட வேண்டாம். அப்படி இல்லை ஃப்ரண்ட்டில் தான் எனக்கு அப்படியே பழகிருச்சு அப்படின்னா அதுவும் ஓகே. ஆனால் ரெண்டுமே ஒரே பக்கம் த இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக் பீஸ் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. எக்ஸஸாக இருக்க அந்த ஷோல்டர் கிட்ட வர்ற அந்த பீஸை மட்டும்தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நகத்தில் நல்லா அந்த ஸ்லீவுடைய அந்த நெக்குடைய எக்ஸ்ட்ரா வச்சுருக்க அந்த பயாஸ் பீஸை நல்லா நகத்தில் க்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்து ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது எக்ஸஸாக கிளாத் வந்து உள்ளே வராமல் இருக்கும். நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து அயனிங் இதில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிசுரை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நமக்கு ஹெம்மிங்க்கு வேணுமோ திக்னஸ் அகலம் அந்த அளவுக்கு நீங்கள் அதை மடிச்சுக்கோங்க. ரொம்ப தின்னாக கூட மடிச்சுக்கலாம். அது வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக மடிச்சுட்டு அந்த எக்ஸஸாக இருக்க பிசுறு எல்லாத்தையுமே அந்த பயாஸ் பீஸ் நெக் பீஸ் இருக்கிற சைடு உள்ளே தள்ளி விட்டுறணும். ஏன்னா இந்த சைடு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஹெம் பண்ணும்போது அந்த இடம் மட்டும் வித்தியாசமாக தெரியும். அதனால் அது எல்லாமே ஈவனாக ஒரே பக்கம் போகிற மாதிரி, ஒரே பக்கம்னா நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சுருக்கிற சைடு அதை எல்லாத்தையுமே தள்ளி விட்டுட்டு அந்த பிசுரை கவர் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து மடித்து தைக்கிறோம். கரெக்டாக அந்த ஷேப் வந்து உங்களுக்கு மாறாமல் ஈவனாக ஒரே திக்னஸ்க்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நெக் பார்க்கும்போது உங்களுக்கு ஹெம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணினாவே நெக்கு வந்து ரொம்ப கழண்டு போகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் வராது. ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து அந்த சில டிப்ஸ் எல்லாம் தெரியாது. ஏன்னா அதெல்லாம் அவங்க வந்து எப்படி அவங்க கற்றுக்கிட்டாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த சில விஷயங்களை வந்து அவங்க கரெக்ட் பண்ணி பண்ணி ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே ஒவ்வொரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் அவங்களுடைய இதில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத அளவுக்கு அவங்க blouse வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும் போதே மைண்டில் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இந்த பீஸ் இப்படி தைக்கணும், இது இப்படி தைக்கணும், இப்படி தான் தைக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மைண்டில் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. உள்ளே மடித்து தைச்சதில் அதிகமாக எக்ஸஸாக பீஸ் இருந்தால் கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். கழுத்து பீஸில் வந்து அந்த சிசர் பற்றக்கூடாது. ரொம்ப ஷார்ப்பாக இருக்க சிசராக இருந்தால் அந்த கழுத்து பீஸில் லைட்டாக பட்டால் கூட அது வேஸ்ட் ஆயிரும். அதனால் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணி ஹெம் பண்ணும்போது இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வரணும். நெக்கோடைய அந்த பயாஸ் பீஸ் நம்ம வச்சுருக்கிறது ஈவனாக வரணும். நம்ம போட்டிருக்க ஸ்டிச்சிங் வந்து ஈவனாக வரணும். அப்புறம் ஹெம் பண்ணும்போதும் அதே மாதிரி ஈவனாக உங்களுக்கு மேல் பக்கம் வந்து ஒரு டாட் மட்டும் வர்ற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து மேக்ஸிமம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன்னா நமக்கு அளவுகள் நம்ம வெட்டுற மெத்தடு தப்பாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் செக் பண்ணி ஆம்ஹோல் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். ஆம்ஹோல் வந்து ஸ்லீவும் ஆம்ஹோலும் நமக்கு ஃப்ரீயாக உள்ளே போனால் மட்டும்தான் நெக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி அந்த பொசிஷன் கரெக்டாக வரும். ஒரு சைடு இழுக்குது அப்படிங்கிறத ரீசன் வந்துச்சு அப்படின்னாவே ஒரு கை டைட்டாக இருக்குது, அதனால் அது ஏறி சீட்டிங் ஆகலைங்கிறது தான் ரீசன். அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் வ நீங்கள் கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு blouse வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஃபிட்டிங் நல்லா வரும்.
அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நார்மல் ப்ளவுஸ்லேயே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைனிங் தைக்கும்போது லைட்டாக ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வேண்டாம், ஒரு கால் இன்ச் அளவுக்கு லூஸ் விட்டுக்கோங்க. ஏன்னா நார்மல் ப்ளவுஸுக்கும் தைக்கும்போது ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், அதே லைனிங் தைக்கும்போது கொஞ்சம் டைட்டாக தெரியும். அதனால் நார்மல் blouse வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த லூஸு இதை டைட் எல்லாமே கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து blouse ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக மீட் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக மீட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஆம் ஹோல் சொல்கிறீங்களா இல்லை கீழே வந்து இடுப்பு வெயிஸ்ட் ரவுண்ட் சொல்கிறீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உங்களுக்கு ஆம் ஹோலில் மிஸ்டேக் ஆனாலும் அது கீழே உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கணும், அந்த நாச் போடுறது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஈவனாக இருக்கணும். அதே மாதிரி ஆம் ஹோல் ஸ்டிச் பண்ணும்போதும் அந்த ரெண்டு நாச்சஸும் ஈவனாக வரணும். அப்போ தான் வந்து நீங்கள் வெட்டும் போதே உங்களுக்கு அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா தைக்கும்போது நீங்கள் அந்த கரெக்ஷன் வந்து பண்ண முடியாது. கட்டிங் போடும்போதே நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சைடு அதிகமாகவும் இன்னொரு சைடு கம்மியாகவும் தைச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். ஈவனாக வந்து கரெக்டாக, அதாவது சு கை சுற்றளவுக்கு ஒன்றரை இன்ச்சு தான் வரணும், ஆம்ஹோல் நாச்சிலிருந்து ஒன்றரை இன்ச்சு தான் வரணும். அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஈவனாக கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லை அதுக்கப்புறம் மிஸ்டேக் வருது அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சைடு கம்மியாகவும் ஒரு சைடு அதிகமாகவும் நீங்கள் பிடிச்சிருக்கலாம். அதனால் கூட அந்த நாச்சஸ் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி கீழே பட்டி வெட்டும்போது கவனமாக வெட்டி இருக்கணும். பட்டி நீங்கள் எப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸஸாக விட்டு ஃப்ரண்ட்டு நம்ம இது பண்ணுறோம். அதுக்கு யோக் பீஸ் வெட்டும்போது மூணு இன்ச்சு நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன். ஒன்றரை இன்ச்சு சேர்த்தும் போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் சைடும் நாலரை இன்ச்சுக்கு பட்டியோட உயரம் வைக்க சொல்லியிருக்கேன். அப்படி வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணி மேலே வர அந்த பெண்ட் லைன் கட் பண்ணினதுக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி வச்சுட்டு அந்த டிஸ்டன்ஸை வந்து மறுபடியும் ஒரு தடவை மெஷர் பண்ணி பாருங்கள். மூணு தான் வச்சுருக்கீங்களா, ரெண்டே முக்கால் வச்சுருக்கீங்களா, இல்லை மூணை விட ஒரு பாயிண்ட் எச்சா வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதை விட ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நாலரை உயரம் இருக்கிறதுல நீங்கள் மூணு இன்ச்சு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா நாலு வர்ற இடத்துல நாச்சு போடுங்க. அந்த நாச்சு தான் நமக்கு தையல் போடுற இடம். அதுக்கப்புறம் கீழே அரை இன்ச்சு இருக்கும், அது வந்து நமக்கு எக்ஸஸாக சீம் அலவன்ஸுக்கு விடுறது. நீங்கள் வந்து மூணு இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சுக்கு நாச்சு போடுங்க. ரெண்டரை இன்ச்சு வருது அப்படின்னா ஒரு இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சுக்கு நாச் போடுங்க. அந்த மாதிரி போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெயிட் லைன் கரெக்டாக நேராக வரும், எக்ஸஸாக பீஸ் எதுவும் வராது. அதே மாதிரி நீங்கள் சைடில் விடுற கிளாத் வந்து கரெக்டாக ஒரு அந்த டாட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு, ஒன்னே கால் ஒன்று தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா எக்ஸஸாக பீஸ் கட் பண்ணவே தேவைப்படாது, கரெக்டாக வந்துடும். நீங்கள் அதிகமாக வச்சிட்டீங்க அப்படின்னா அது அது கரெக்டாக செட் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் வரும். அதனால் நீங்கள் கட்டிங்லேயும் நீங்கள் போடுற நாச்சஸ்லேயும் நீங்கள் போடுற தையல்லையும் கரெக்டாக நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கவனமாக பார்க்கணும். இது எவ்வளோ நாள் அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸுக்கு தான் உங்களுக்கு அந்த ரொம்ப கவனிப்பாக அதை செய்ய வேண்டி வரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது இந்த அளவுக்கு இவ்வளோ தான், இந்த அளவுக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறது மைண்டில் ஒரு செட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக வேணாலும் உங்களுக்கு ஈஸியாக அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக நினைக்காம உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.